சகோதரர் அவர்கள் சொன்னார்கள், கடவுளுக்கு உருவமே கிடையாது அப்படின்னு சொன்னார்கள். ஆனால் பேர் மட்டும் அல்லான்னு சொல்றதுல அதுல என்ன இது?
அதாவது கடவுளுக்கு உருவமே கிடையாதுங்கிறது இல்ல, கடவுள் எப்படி இருப்பாங்கிறது நமக்கு தெரியாது. சூனியம் கிடையாது. கடவுள்னா எனக்கு காத்து மாதிரி ஒண்ணும் இல்லாத ஆளா? அவன் ஒரு பவர்ஃபுல்லான எல்லா ஆற்றலும் உள்ளவனா இருப்பான், அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். இப்ப அவருடைய கேள்வி அது இல்லை. அவர் என்ன கேட்கிறாருன்னா, கடவுளுக்கு ஒண்ணும் இல்லைன்னா அல்லான்னு ஏன் சொல்லணும்? எந்த ஒண்ணுக்கும் ஒரு பேர் இருக்கணும்ல. எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அதுக்கு ஒரு பேர் இருக்கணும். அற்பமான பொருளா இருந்தா கூட அதுக்கு ஒரு பேர் இல்லாம இருந்தா அது எப்படிதான் சொல்லணுங்கிறிய? கடவுள்னாவது சொல்லணும்ல. கடவுள்னு கூட சொல்ல, கடவுளுக்கு அரபி வார்த்தை தான் அல்லாங்கிறது. ஏன் அரபில ஏன் அல்லான்னு சொல்லணுங்கிற உங்க சந்தேகமா இருந்தா, இந்த கொள்கையை முதல்ல நபிகள் நாயகம் சொன்னாங்க. அவங்க மொழியில கடவுளுக்கு அல்லான்னு சொல்லுவாங்க, அதனால அவங்க அல்லான்னு சொன்னாங்க. அது அப்படியே பரவி வந்துருச்சு. நாங்க கூட இந்த அல்லாங்கிறதுக்கு பதிலா வேற தமிழ் வார்த்தையை கூட யூஸ் பண்ணலாம். தமிழ் வார்த்தையை கூட நாங்க யூஸ் பண்ணிக்கலாம். அல்லாங்கிறதுக்கு பதிலா இறைவன்களாம், அல்லாங்கிறதுக்கு பதிலா கடவுள்னு சொல்லலாம். ஆனா கடவுள்னு நாங்க இதை சொன்ன உடனே இங்க அந்த கடவுளுக்கு தமிழ் மக்கள் கொடுத்திருக்கிற அந்தஸ்து என்னன்னு கேட்டா எல்லாம் கடவுள்னு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. கடவுள்னு சொன்னா சூரியன் கடவுள், சந்திரன் கடவுள், காற்று கடவுள், கடல் வந்து கடவுள், நட்சத்திரங்கள் கடவுள். அவ்வளவு வேணாம், ஒரு செங்கல் எடுத்து வச்சு அது கடவுள் இருக்கா இல்லையா? அப்ப இதெல்லாம் இப்படி கடவுள் கடவுள்னு சொல்லும் பொழுது நாங்களும் அதையே கடவுள்னு பண்ணோம். கடவுளுங்கிற வார்த்தை நல்ல வார்த்தையா இருக்கு. நடைமுறையில கடவுள்னு சொன்னா என்ன அர்த்தமாயிரேன்? இந்த மாதிரி நம்ம கடவுள் வச்சிருக்கோம்ல, இது மாதிரி ஒன்னா இருக்கும் போல இருக்குது அப்படிங்கிற நினப்பு வந்துடும். ஆனா இலக்கண பிரகாரம் அந்த மொழியிலே வழக்கு பிரகாரம் கடவுள் நல்ல வார்த்தை. அல்லாஹ்ங்கிறதுக்கு வந்து கடவுளுங்கிறது ஒரு சரியான பொருத்தமான வார்த்தை தான். அதை சொல்ல முடியாத அளவுக்கு நிலைமை மோசமா இருக்குது. கடவுளுக்கு தப்பான அர்த்தம் கொடுத்து வச்சுக்கிறதுனால அதை யூஸ் பண்ணும் பொழுது அவங்களுக்கு என்ன சிந்தனை வரும்னா, அவங்க அந்த வார்த்தையை என்ன அர்த்தத்துல பயன்படுத்துறாங்களோ அதான் ஞாபகத்துக்கு வரும். கடவுள் உடனே சிவபெருமான் மாதிரி அப்படி பாம்பு வச்சுக்கிட்டு நட்சத்திரம் வச்சுக்கிற மாதிரி அல்லாவுக்கு ஒரு கற்பனை தோற்றம் உங்களுக்கு வந்துடும். கடவுள் அப்படி பார்த்து பழகணும் உங்களுக்கு. அதுக்காகத்தான் என்ன பண்றோம்னா, அந்த கடவுளுங்கிற வார்த்தையினுடைய உண்மையான அர்த்தம் மாற்றப்பட்டு விட்ட ஒரு சூழ்நிலையில அல்லாஹ்ன்னு சொல்லும் பொழுது இந்த மாதிரி கற்பனை எல்லாம் வராது. அல்லாஹ்னு சொன்னா இப்படி இருக்க மாட்டாரு, அல்லாஹ்ங்கிறது எல்லா சக்தியும் உள்ளவரு, அவர் நம்ம பார்க்கலாம் முடியாது, எந்த வடிவத்தில் இருப்பான்னு யாருக்கும் தெரியாது, அவரோட ஆற்றலை தான் விளங்கிக்கிற முடியும், வல்லமையை தான் விளங்கிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி கடவுளுக்கு ஒரு நல்ல ஒரு எண்ணம் வரும். அதுக்காகத்தான் அதை பயன்படுத்தணுமே தவிர ஒரு மொழியுடைய முக்கியத்துவத்துக்காக வேண்டியெல்லாம் இல்ல. அது வேற மொழியில சொன்னாலும் தப்பும் கிடையாது.